சிபிஎஸ்சி கரிக்குலத்தில் அதுவும் தமிழ்நாட்டில் படிக்கணும் அப்படின்னா நிறையா ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. கேந்திரிய வித்யாலயா, மத்திய அரசு நடத்துகிற கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சிபிஎஸ்சி சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஸ்கூலில் ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான் வாங்குறாங்க. அதுவும் உங்கள் குழந்தை கேர்ள் சைல்டாக இருந்தால் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எல்கேஜி யூகேஜிலேருந்து 12வது வரலையும் படிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா RTEன்னு சொல்லப்படுற ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிறது படி நீங்கள் அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலுக்கு 5 கிலோமீட்டர்லேருந்து 8 கிலோமீட்டருக்குள்ள சுற்றளவில் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்ன தகவல் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. சிம்பிளாக சொல்ல போனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேவிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேந்திரிய வித்யாலய சங்கத்தம் கீழே வரும். இதில் வந்து ஒரு 4 டிவிஷன்ஸ் இருக்குது. Kendriya Vidyalaya under civil sector, Kendriya Vidyalaya under defence sector, Kendriya Vidyalaya under project sector, Kendriya Vidyalaya under IHL Institute of Higher Learning sector அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 அமைப்பு கீழே தான் ஒவ்வொரு ஸ்கூலும் வருது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த கேந்திரிய வித்யாலயஸ் எல்லாம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட குழந்தைகள் எல்லாத்துக்கும் வந்து யூனிஃபார்மான எஜுகேஷன் தரணும் அப்படிங்கிறதுக்காக இதை அடாப்ட் பண்ணாங்க. பின்னால் இவங்களே வந்து சிபிஎஸ்சி சிலபஸை வந்து அடாப்ட் பண்ணி ஃபுல்லாக கட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1250 ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. மொத்தமாக கரெக்டாக சொல்ல போனால் 1256 ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது எல்லா மாநிலத்திலும் யூனியன் டெரிட்டரிலையும் சேர்த்து சொல்கிறாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலுமே வந்து இந்த 4 செக்டாருக்கு கீழே தான் வருது. ஈவன் வந்து அப்ராட்ல இது 2 ஸ்கூல்ஸ் KV schools இருக்குதா, மாஸ்கோலையும் தெஹ்ரைன்லையும் இருக்குதாகவும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா 50+ ஸ்கூல்ஸ் இருக்கிறாங்க. மேஜரான ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 15 to 20 schools பார்த்தீங்க அப்படின்னா சென்னை செக்டார் தான் இருக்குது. ஒரு 10 ஸ்கூல்ஸ் வந்து கோயம்புத்தூர் ப்ளஸ் நீலகிரி செக்டார்ஸ்லையும் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அட்மிஷன் ப்ராசஸை பார்த்த பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ப்ரையாரிட்டி வந்து முதலே சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு தான் மெயின் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் இருக்கிற ஜோனில் இருக்கிற ஜோனை சுற்றி ஒரு 25 5 to 8 kilometre சுற்றி இருக்கிற அந்த சுற்றளவில் இருக்கிற மக்களுக்கு, அதாவது பிலோ பாவர்ட்டியான மக்களுக்கு வந்து 25% ஆஃப் கோட்டா RTE, அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கீழே அந்த 25% கோட்டா வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன் ஃப்ரம் நீங்கள் வந்து ப்ரீகேஜிலேருந்து 8th standard வரலும் free of education. 9 to 10th 12th பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஃபீஸ் கம்பேரிங் டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கோ இல்லை சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸோ கம்பேர் பண்ணும்போது KV ஸ்கூல்ஸோட ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியான ஃபீஸ் அப்படிங்கிறாங்க.
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா லோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கும் எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபீஸே கிடையாது. இது வந்து நில் ஃபீஸ். அவங்களுக்கு வந்து free of education from pre-KG to 12th standard free of education. Very nominal fees for others employee, அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் வந்து very nominal fees from 9th to 12th வந்து ரொம்ப நாமினல் ஃபீஸ், ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்குள்ளே தான் ஃபீஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அகடமிக் கரிக்குலத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சிபிஎஸ்சி அஃபிலியேட்டட் சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஹோலிஸ்டிக் லேர்னிங், அதாவது academic plus extra curricular activities base பண்ணி தான் இவங்களுடைய சிலபஸ் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க. மீடியம் ஆஃப் எஜுகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி. மெயினாக வந்து இங்கிலீஷ் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட எஜுகேஷன் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிறதுனால தான் வந்து இங்கே, அதாவது KV ஸ்கூலில் படித்தவங்க எல்லாருமே வந்து ஜேஇ, நீட், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து நல்லா பண்ணுறதாக ஒரு தரவுகளும் சர்வேவும் சொல்லுது. இந்த KV ஸ்கூல்ஸோட ப்ராஸ் அண்ட் கான்ஸ், அதாவது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுள். அது நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி அல்லது வந்து பெண் குழந்தையா இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் படிக்கலாம். அதே மாதிரி 25% of RTI right to education of act கீழே வந்து இங்கே வந்து கோட்டா இருக்குது. அதனால நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறேன்னா இந்த சிலபஸ் வந்து நல்லா சொல்லித்தரதும் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் இருக்கிறதுனால competitive exams, NEET, UPSC exams, group exams இதெல்லாம் பண்ணும்போது இந்த KV students வந்து நல்லா பண்ணுறதா ஒரு சர்வே சொல்கிறாங்க. இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லிமிட்டடான சீட்ஸும் அட்மிஷன் ரூல்ஸ் நிறையா இருக்கிறதுனால இந்த KV ஸ்கூல்ஸில் அட்மிஷன் போடுறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஃப் வந்து பிரைவேட் ஸ்கூலை கம்பேர் பண்ணும்போது இது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் ஆன் பார் ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. இந்த அகடமிக் இயர் 2025 25 26க்கான அகடமிக் இயருக்கான அட்மிஷன் வந்து இன்றைக்கு, அதாவது 7/3/2025லேருந்து ஓப்பன் ஆகுது. இது பார்த்தீங்க அப்படின்னா up to 21st of this month வந்து போகிறாங்க. ஒருவேளை இந்த அட்மிஷன் அது வந்து இது யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா Balvatika, அதாவது நம்மளுடைய ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜின்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து Balvatika அப்படிங்கிறாங்க. 1 and 3 and plus வந்து கிளாஸ் 1க்கான அட்மிஷன் வந்து இந்த டேட்டில் இதாகுது. ஸோ மற்ற டேட்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த ஷெடியூலில் பார்த்துக்குங்க. இந்த ஷெடியூலை வந்து நம்மளுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன் இந்த லிங்கை. நீங்கள் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்த்து. ஸோ இப்போ ஆன்லைனில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆன்லைனில் தான் நம்மளுடைய அப்ளிகேஷனை போட போகிறோம் அப்படின்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. நாம் ஃபஸ்ட்டு எலிஜிபிளாக இருக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துங்க. எலிஜிபிள் ஆகிறோம் அப்படின்னா எந்த கேட்டகரி கீழே எலிஜிபிள் ஆகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன கேட்டகரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. நாம வந்து எலிஜிபிள் ஆகிறோம் அப்படின்னா நீங்கள் எய்தர் வந்து ஒரு மூணே மூணு கேட்டகரி தான். நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கணும், இல்லை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கணும், இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா RTIயில் வரணும். ஸோ RTIயில் வராங்க, RTEயில் வரணும், ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கீழே வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்கூல் KV school இருக்குல்ல, அந்த ஸ்கூல் இருக்கிற 5 கிலோமீட்டர் ரேடியஸ்லையோ இல்லை 8 கிலோமீட்டர் ரேடியஸ்லையோ இருக்கணும். ஸோ அதுக்கான க்ரைட்டீரியாவும் நான் சொல்கிறேன், இந்த பிடிஎஃப்ல இருக்குது. அந்த பிடிஎஃபையும் வந்து உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன். இந்த ப்ரொசீஜர் அட்மிஷன் ப்ரொசீஜருக்கான பிடிஎஃபையும் இந்த நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஒரு வயசுக்கான ஏஜ் கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நீங்கள் 3 வயசுக்கு முன்னாடியே சேர்த்திறதுனால ஃபஸ்ட் இயர், அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வயசு வந்து 6 வயசுக்கு கீழே இருக்கும். ஸோ நார்மலாக வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் KV ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஏஜ் ஃபார் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா 6 வயசுக்கு மேலே தான் இருக்கணும். ஸோ இங்கேயும் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா 6 வயசுலேருந்து 8 வயசுக்குள்ளே இருக்கணும். கிளாஸ் 2 பார்த்தீங்க அப்படின்னா 7 வயசுலேருந்து 9 வயசும், கிளாஸ் 3க்கு பார்த்தீங்க அப்படின்னா 8லேருந்து 10, அதே மாதிரி 4க்கு பார்த்தீங்க அப்படின்னா 8 to 10, 5க்கு பார்த்தீங்க அப்படின்னா 9 to 11, 10 to 12 அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டகரி வைஸ் இருக்குது. அதையுமே வந்து நம்ம வீடியோவில் ஆட் பண்ணுறோம், பார்த்துக்குங்க. ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படி ஒரு ஒரு கிளாஸ்க்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் அந்த ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து இந்த Balvatikaன்னு சொல்கிறாங்களா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த் வந்து 32, அதுக்கு மேலே வந்து கிளாஸ் 1லேருந்து அப் டு 12th standard வரலும் பார்த்தீங்க அப்படின்னா 42 வச்சுக்கிறாங்க. 25% ஆஃப் கோட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து RTEயில் போயிருது. அப்போ அந்த 32 சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 சீட்டு வந்து உங்களுக்கு RTEலேயே போயிருது. OBC கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா 27%, அதில் ஒரு 8 சீட் போயிருது. எஸ்சிக்கு வந்து 15%, அவங்களுக்கு ஒரு 5 சீட். ST schedule ட்ரைப்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7.5%, அவங்களுக்கு ஒரு 2 சீட்டு. இது போக வந்து 3% வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஹாரிசான்டல் அந்த வெர்டிகல் அட்மிஷனில் வந்து ஏதாவது மிஸ் ஆகுதோ அதெல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறாங்க. மெயினாக வந்து நம்ம RTEயில் தான் பார்க்குறோம். ஸோ RTEயில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் சிட்டி அண்ட் அர்பன் ஏரியான்னு சொல்கிறாங்களே, மெயினாக தமிழ்நாட்டில் சொல்ல போனீங்க அப்படின்னா மேஜர் சிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இது மாதிரி இருக்கிறதெல்லாம் மேஜர் சிட்டிஸ். இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 5 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே இருக்கணும். அது போக நீங்கள் வந்து மைனர் சிட்டிஸு இல்லை ப்ளே சிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க, வில்லேஜ் ஏரியாஸில் இல்லை ரூரல் செமி அர்பன் ஏரியாஸில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 8 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கலாம். இது வந்து 5 கிலோமீட்டர் ரேடியஸ், அடுத்த கேட்டகரி வந்து 8 கிலோமீட்டர் ரேடியஸ். உங்கள் ஸ்கூல் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த RTEயில் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கீழே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் ஃபீஸ் ஃப்ரீ. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த Balvatika 1லேருந்து 8th standard வரலுமே free. It is applicable to matriculation school also. நம்ம கவர்மெண்ட்டில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து உங்கள் ஸ்கூல் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா 25% RTEயில் வந்து நீங்கள் ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன் ப்ரீகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் 8th standard வரலும் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலம் அதையும் சொல்லிக்கிறோம். நம்ம கவர்மெண்ட் நம்ம ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து RTE வந்து maybe it will open April open ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அதுக்கான தனி வீடியோ நாங்கள் போடுறோம். தொடர்ந்து நம்ம சேனல் ஆதரிங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.